வியூவர்ஸ் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். அரசு அதிகாரியாக வேண்டும் என்ற லட்சிய கனவோடு பயணிக்கும் ஒவ்வொரு போட்டித் தேர்வர்களுக்குமான ஒரு அட்டகாசமான அப்டேட் தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது. ஸோ அப்டேட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்போதான் நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரா இருந்தா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெட் கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான அட்டகாசமான அப்டேட் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனிடலாம். ஓகே வியூவர்ஸ், அந்த அட்டகாசமான அப்டேட்டை பார்க்கலாம். TNPSC Group 4 தேர்வு தேதி அறிவிப்பு. அதாவது நம்மளுடைய போட்டித் தேர்வுகள் அனைவரும் ஆர்வமுடன் அதிக நாட்களாக எதிர்பார்த்திருந்த தேதியானது இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை பற்றி அப்டேட் நம்ம பார்க்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கிறோம். முதலாவதாக அந்த டேட் வந்து எப்போன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்கான வெப்சைட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா www.tnpsc.gov.in. இந்த வெப்சைட்ல போய் பார்த்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அது போக அந்த அப்ளை பண்றதுக்கான கடைசி டேட், ஓகே, அந்த வெப்சைட் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அதை அப்ளை பண்றதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28. ஓகே, 28/2/2024. ஸோ அந்த டேட்டை மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. 28ஆம் தேதி தான் கடைசி டேட்டு, நெக்ஸ்ட் மந்த்து. இதை வந்து வெரிஃபை பண்றதுக்கான, நீங்க அப்ளை பண்ணக்கூடிய அந்த டீடைல்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணி செக் பண்றதுக்கான டேட் வந்து எப்போ கொடுத்துருக்காங்கன்னா சரிபார்த்தலுக்காண்டி 4/3/2024. அதாவது ஓகே, மார்ச் 4ஆம் தேதியிலிருந்து மார்ச் 6ஆம் தேதி. ஓகே, 2 நாள் டைம் கொடுக்குறாங்க. அதாவது மார்ச் 6 இரவு 11:59 வரைக்கும் டைம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த 2 நாளைக்குள்ள நீங்க அதை வந்து ஏதாவது சேஞ்சஸ் எதுவும் பண்ணனா பண்ணிக்கலாம். அதுக்கு மேல எந்த ஒரு எக்ஸ்டென்ஷனும் கிடையாதுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. நீங்க எதுவும் சேஞ்சஸ் எதுவும் கரெக்ஷன் எதுவும் பண்ணணும்னா இந்த 6ஆம் தேதிக்குள்ள நீங்க பண்ணாதான் உண்டு. அதுக்கு மேல நீங்க எதுவும் அதில் எதுவும் சேஞ்சஸ் பண்ண முடியாது. ஓகே, அதற்கு அடுத்தா தேர்வு தேதி. ஓகே, அப்ளை பண்றதுக்கான தேதி வந்து என்னன்னா 28. தேர்வு தேதி வந்து எப்படின்னா very very important one, June மாசம். ஓகே, ஜூன் 9ஆம் தேதி வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, எக்ஸாம் டேட் வந்து எப்போம்னா ஜூன் 9/6/2024. மார்னிங் செஷன்ல தான் டைம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, காலையில தான் டேட் தேர்வு இருக்கும். அது என்னென்ன பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், அடுத்ததா விஏஓ, தட்டச்சர். ஓகே, இந்த பணியிடங்களுக்கு மொத்தம் வேகன்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6244 வேகன்சி இருக்குது. அதற்கு அடுத்ததா கொஸ்டின் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பா இருக்கு. ஓகே, பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்குது. இதுல பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா ஒரு 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். 100 கொஸ்டின்ஸுமே எதை பேஸ் பண்ணிருக்கும்னா தமிழ் ரிலேட்டட். ஓகே, பொது தமிழ் ரிலேட்டடா 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த 100 கொஸ்டின்ஸ்க்கும் டோட்டல் மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150 மார்க். ஓகே, 150 மார்க்ஸ். அதுக்கு அடுத்த பார்ட் பி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது படிப்புன்னு சொல்லி சயின்ஸ் மேக்ஸ் அதுக்கு ரிலேட்டடா இருக்கும். அதுல வந்து ஒரு 75 கொஸ்டின்ஸ், 75 கேள்வி இருக்கும். மீதி 25 கேள்வி வந்து எது பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் ரிலேட்டடா இருக்கும். ஓகே, ஆப்டிடியூட் டெஸ்ட்னு சொல்லி அதுல ஒரு 25 கேள்வி கேட்டுருவாங்க. அவங்க மொத்தம் பார்ட் ஏல ஒரு 100 கொஸ்டின், பார்ட் பில ஒரு 100 கொஸ்டின், மொத்தம் டோட்டலா 200 கொஸ்டின். டோட்டல் மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 300 மார்க். ஓகே, ஸோ இதால முக்கியமாக மெயினாக தெரிஞ்சுக்கிட வேண்டியது. ஸோ டேட் வந்து எக்ஸாம் டேட் வந்து எப்போனா ஜூன் 9ஆம் தேதி. அண்ட் அனதர் ஒன், அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் இப்பவுமே ஸ்டார்ட் ஆகிட்டு லாஸ்ட் டேட் என்னங்கன்னா பிப்ரவரி 28 லாஸ்ட் டேட். இந்த ரெண்டு டேட்டையும் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. மொத்த வேகன்சி வந்து 6244. ஓகே, நீங்க இதுக்கு வந்து நிறைய பேர் கோச்சிங் கிளாஸ்லாம் போய் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க எக்ஸாம்ஸ்க்கு. நம்ம கவர்மெண்ட்டு எல்லாரும் அது பயன்பெறும் வகையில ஆன்லைன் ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த கோச்சிங் கிளாஸ்க்கு அப்ளை பண்ணக்கூடிய டேட்டும் இப்போ ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஒரு 2 வாரம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அதை அப்ளை பண்ற சம்பந்தமான உள்ள டீட்டெயில் எல்லாமே ஆல்ரெடி நாங்கள் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை பார்க்காதவர்கள் don't worry, டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோவுக்கான லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோ. ஓகே வியூவர்ஸ், இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால அவங்களும் பயன்பெறணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ற மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் முக்கியமாக சப்ஸ்கிரைப்பும் நாங்கள் எங்களோட பதிவை இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வியூவர்ஸ் மறக்காம லைக், ஷேர் அண்ட் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப். ஓகே வியூவர்ஸ், தேர்வில் வெற்றி பெற எங்களது சேனல் சார்பாக வாழ்த்துக்களும் ஜபங்களும். Thank you for வாட்சிங்.